வணக்கம் வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார், வணக்கம் அண்ட் welcome. அன்பர்களே, நண்பர்களே, நேயர்களே, பூலோகவாசிகளே, யூடியூப் வாசிகளே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பேச போறோம்னா, ரொம்ப நாளாக ஒருத்தரை பற்றி பேசணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். இன்னைக்கு அவரே அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. Irfan views, loved by millions, hated by billions. நானும் ஒருத்தன். அதில் ஆரம்பத்தில் எல்லாரும் மாதிரியும் எனக்கும் இர்ஃபானை ரொம்ப பிடிக்கும். நாள் போக போக அவரோட வார்த்தைகள் வந்து ரொம்ப மட்டம் தட்டுற மாதிரி, அடுத்தவங்களை டாமினேட் பண்ணுற மாதிரி, மரியாதை இர்ரெஸ்பெக்டிவாக, ரெஸ்பெக்டே இருக்காது. ரீசெண்டாக ஒரு சர்ச்சையில் சிக்கியிருக்காரு. அதாவது இவர் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு உதவி பண்ண போகிறேன்னு, சேரிட்டி பண்ண போகிறேன்னு காருக்குள்ளே இருந்தே சில பொருட்களை பொது பொது வெளியில் இருக்க மக்களுக்கு கொடுத்துருக்காரு. அப்படி கொடுக்கும்போது அவங்க கை இவங்களோட ஒய்ஃப் கை மேலே பட்டுருச்சு. அதுக்கு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, அசிங்கமாக பண்ணாதீங்க அப்படின்ட்டு. ரெண்டாவது வந்து சின்ன பசங்களை வந்து மரியாதை இல்லாமல் அது இது அப்படின்னு பேசியிருக்காரு ஒருமையில். அதாவது தமிழில் ஏதோ வருமே, அக்ரிணை அக்ரிணை சொற்களா, அக்ரிணை சொற்கள், ஆடு மாடை தான் அது இதும்பாங்க, அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. சில பேர் நினைக்கலாம், சில பேருக்கு இது வந்து ரொம்ப கோவம் கோவம் வந்துருச்சு. அதாவது அவர் காமெடிக்கு சொன்ன மாதிரி தெரியல, சீரியஸாகவே பேசின மாதிரி இருந்துச்சு. சில பேர் வந்து சின்ன விஷயத்தை ஏன்டா பெருசுப்படுத்துறீங்க, ஊதி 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 ஏன் சின்ன விஷயத்தை பெருசு பெருசுப்படுத்துறீங்க அப்படின்னு நினைக்கலாம். அப்படி நினைக்கிறவங்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன், இவர் இர்ரெஸ்பெக்டிவாக பேசுறது இது முதல் தடவையோ இரண்டாவது தடவையோ கிடையாது. அவரை ரெகுலராக உன்னிப்பாக ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், அவரோட வீடியோவில் சின்ன சின்ன இடத்துல ஒரு சில வீடியோலெல்லாம் எல்லாரையுமே அவர் மரியாதை இல்லாமல் தான் பேசியிருப்பார், பேசி இருந்திருக்காரு. லாங்குவேஜ், அவரோட லாங்குவேஜ் எப்பயுமே மரியாதை இல்லாமல் தான் இருந்திருக்கு. எல்லாத்தையும் மரியாதை இல்லாமல் நடத்தியிருக்காரு. ஒரு டாமினன்ட் கேரக்டராக தான் அவர் இருந்திருப்பார். மொத மொத எனக்கு எல்லார் மாதிரியும் இர்ஃபானை ரொம்ப பிடிச்சது. போக போக கொஞ்சம் அந்த வீடியோவில் வர கேரக்டர்ஸ் எல்லாம் மரியாதை இல்லாமல் நடத்த ஆரம்பிச்சாரு. அப்புறம் என்னடா இவன் எப்படி பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு தோணுச்சு. அதுவே ரெகுலராக மாற ஆரம்பிச்சிருச்சு. ஒரு சில வீடியோஸ் எல்லாம் ஆடியன்ஸே சொல்லியிருப்பாங்க, அதெல்லாம் அவன் கேட்டதும் கிடையாது.
போக போக அவன் மேலே ஒரு கண்மூடித்தனமான வெறுப்பு வந்துருச்சு. So first video first video என்ன அப்படின்னாக்கா, இர்ஃபான் காலிட் அப்படின்னு கேஹெச்ஏஎல்ஐடி இர்ஃபான் காலிட்னு ஒரு வீடியோ அடிச்சிங்கன்னா, சும்மா அடிச்சிங்கனாலேயும் ஒரு வீடியோ வரும்.
So one of the ones I watched.
செத்தாண்டா சேகர் அப்படின்னு ஒரு ஷார்ட்ஸ் வரும். அந்த ஷார்ட்ஸ் பன்னெண்டு மில்லியன் வியூஸ் போயிருக்கு.
பயப்பட மாட்டான்.
எழுநூத்தி முப்பத்தேழு கே லைக்ஸ், ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணு கமெண்ட்ஸ். அந்த வீடியோவை பார்த்தீங்கனாலே தெரியும். வீடியோ என்னன்னா, இர்ஃபானும் இன்னொரு வெறும் அஞ்சு அஞ்சு கிட்டத்தட்ட அஞ்சு மில்லியன் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்க இன்னொரு யூடியூபரும், வெளிநாட்டு யூடியூபர், tamil தெரியாத ஒரு யூடியூபர் சேர்ந்து ஒரு வீடியோ எடுத்திருப்பாங்க. அது ஒரு ஷார்ட்ஸாக போட்டிருக்காங்க, சரிங்களா? இந்த ஷார்ட்ஸ் இந்த வீடியோவில் மொழி தெரியாத அந்த ஒரே காரணத்தினால இர்ஃபான் வந்து அந்த யூடியூபருக்கு வந்து மரியாதையே கொடுக்க மாட்டார். அவன் இவன் பாரு அவமானப்படுத்துவார். அந்த வீடியோலாம் நம்ம பார்க்க வேண்டாம், நேராக கமெண்ட்டுக்கு போயிடலாம். கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா நானேவும் நானே முத கமெண்ட் ஒம்பது மாசத்துக்கு முன்னாடியே ஒரு கமெண்ட் அடிச்சிருக்கேன். என்ன அடிச்சிருக்கேன்னா, அவன் இவன்னு ஒன்னைய பேசினா ஓகேவா? ஒம்பது மாசத்துக்கு முன்னாடியே எனக்கு அப்பயே கோவம் வந்துச்சு, அதனால தான் இப்படி அனுப்புனேன், அடிச்சு விட்டேன். இப்போ இர்ஃபானா அவன் இவன் பேசினா உனக்கு ஓகேவா? ஓகேவா? நீ மரியாதை கொடுத்தாதான் உனக்கு மரியாதை கொடுப்பாங்க. நீ அடுத்தவங்கள அவன் இவன்னா நாங்க உன்னைய அவன் இவன்போம். ஒன்பது மாசத்துக்கு முன்னாடியே இது நான் அடிச்ச கமெண்ட். ரெண்டாவது கமெண்ட் பார்த்தீங்கன்னா, நீ ஒரு நாள் வெளி நீ ஒரு நாள் வெளியூர் போவ, அப்ப நீ அனுபவிப்படா. ஏழு புள்ளி ஆறு கே லைக்ஸ் வந்திருக்கு. பச்சை மிளகா அது காரம் இல்லை, இர்ஃபான் ப்ரோ மனசுல ஈரம் இல்லை. நானூத்தி எட்டு நானூத்தி ஒன்பது ஆ என்ன இப்ப லைக் போட்டிருக்கேன், நானூத்தி ஒன்பது லைக்ஸ். விருந்தினரை மரியாதையுடன் நடத்துவோம் தான் தமிழன். நாலு புள்ளி நாலு கே லைக்ஸ் போட்டிருக்காங்க அந்த கமெண்ட்டுக்கு. இந்த மாதிரி எக்கச்சக்க சக்க சக்க கமெண்ட் அந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்து அவன் திருந்திருக்கலாம்ல, அவன் திருந்த மாட்டான். ஏன்னா அவன் சப்ஸ்கிரைபரை மதிக்கலை. அதுதான் அதுதான் இதுக்கு அர்த்தம். உங்களை தான் மதிக்கலை. அந்த அரபிக்கான வயதானவர் அல்ல, அவரை போய் கிழவன் என்று சொல்றியே இர்ஃபான், ஒன்னு கே லைக்ஸ். கிழவன் இருப்பான் போல அந்த யூடியூபர். அவர் ஒரு பெரிய யூடியூபர் அரபிக்ல. இதே நீ வேற ஸ்டேட்டுக்கு போய் ஒன்ன அவங்க வந்து கேவலப்படுத்தினா நீ எப்படி? tamil மக்கள் சும்மா இருப்பாங்க என்ன? ஒரு யூடியூப் இப்போ இப்போ சமீபமாக ஒன்று நடந்துச்சு. ஷோ ஸ்பீடுன்னு ஒரு இங்கிலீஷ் சேனல் ஒரு யூடியூபர் வந்து சைனாக்கு போயிருக்காரு. சைனாவோட பாரம்பரியம், அங்கே இருக்கிற இந்த கராத்தே, குங்ஃபு, நல்ல விஷயங்கள், பண்பாடு எல்லாத்தையும் அவர் வந்து ஒரு டூர் மாதிரி போட்டு வீடியோ மாதிரி அப்லோட் பண்ணியிருக்காரு. அது மூலியமா சைனா வந்து எப்படி என்ன அப்படின்ட்டு நிறைய பேர்த்துக்கு தெரிய வச்சிருக்காரு. அதனால சைனா கவர்மெண்ட் வந்து அவருக்கு சின்ன பாராட்டு, கவர்மெண்ட்டையும் வேர்ல்டு வைடாக ஒரு, அதாவது நேஷன் நேஷன் சைனா நேஷன் ஃபுல்லாக ஒரு பாராட்டு நடத்தியிருக்காங்க. அதாவது ஒரு யூடியூபர் வந்து thanks to show China to the world அப்படின்ட்டு ஏதோ ஒரு சைனா வந்து உலகத்துக்கு காட்டினதுக்கு நன்றி அப்படின்னு ஒரு யூடியூபருக்கு வந்து சைனா கவர்மெண்ட் வந்து thanks சொல்லியிருக்கு. அவர் யூடியூபர், நீ என்ன பண்ற? இப்போ நீ வந்து ஒரு கா வெளிநாட்டு யூடியூபர் வந்து உன் கூட கொலாப் பண்ணா tamil யூடியூபர் ரொம்ப நல்லவங்க, வல்லவங்க, நல்ல மதிப்பு தெரியும் தெரிஞ்சவங்க, நீ tamil பாரம்பரியத்தை வந்து ஒரு உணவு மூலியமா நீ எடுத்து உணவு மூலியமா எடுத்து சொல்லியிருக்கலாம். இந்த மாதிரி பண்பாடான உணவு இருக்கு, அது எதுவுமே வேண்டாம், நீ நல்லா நடந்துக்கிட்டாலே tamil யூடியூபர் நல்லவங்க அப்படின்னு ஒரு பேர் எடுத்துருக்கலாம். ஆனால் நீ அவனை மதிக்கவே மாட்ட. அதை கமெண்ட்டு கமெண்ட்ல மதிக்க மாட்டேங்கன்னு சொன்னா அதை பார்த்து திருந்தவும் மாட்டீங்க. நம்பி வந்தவர்களை மதித்து பண்புடன் நடந்து கொள்ளுங்கள். அஞ்சு கே லைக்ஸ். ஊர் மானத்தை வாங்குறிய tamil மகனே. பார்த்தீங்களா, ஊர் மானத்தை வாங்குறான். ஊர் மான ஊரை வந்து அங்கே அந்த யூடியூபர், இந்த ஐஷோ ஸ்பீட் யூடியூபர் மாதிரி பிரபலப்படுத்தாம இருந்தா கூட பரவாயில்ல, பண்ண வேண்டாம், பிரபலப்படுத்த வேண்டாம், ஊர் மானத்தை வாங்காத. அவனுக்கு பாடம் கற்றுக் கொடுத்த அறிவுரை வழங்கும் கமெண்ட்ஸ் அருமை. இந்த மாதிரி எக்கச்சக்க கமெண்ட் வந்து அந்த ஷார்ட்ஸ்ல கழுவி கழுவி ஊற்றிருப்பாங்க. இதை பார்த்து அவன் திருந்திருக்கான், இதை பார்த்து அவன் திருந்தலை. மறுபடியும் அவன் வந்து மறுபடியும் அவன் மற்றவங்கள அவமரியாதை தான் பண்ணிட்டு இருந்திருக்கான். அவன் ஸ்லாங்கே அப்படித்தான் இருக்கு. அது என்னன்னே தெரியல எனக்கு. தெரிஞ்சு பண்றானா தெரியாம பண்றானே தெரியல. இது ஒரு வீடியோ, எக்கச்சக்க கமெண்ட் இருக்கு, படிச்சு பாருங்க நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா. வீடியோ வந்து செத்தாண்டா சேகரு, சரியா? ரெண்டாவது video, video two, Irfan wife interview. Irfan wife interview அப்படின்னு நினச்சிங்கன்னா பிஹைண்ட் பூட்ஸ்னு ஒரு டிவி இருக்குங்களா, பிஹைண்ட் பூட்ஸ், அதில் மொதல் வீடியோ வந்தாலே அதில் தான் இருக்கும்.
ரெண்டு லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா.
அதை அந்த மேலே இந்த மாதிரி ஒரு வீடியோ காட்டும். சும்மா மொதல் வீடியோவே போய்க்கோங்க, வீடியோலாம் பார்க்க வேண்டாம், பிடிச்சிருந்தா பாருங்க. எனக்கு அவன் பார்த்தாலே வெறுப்பு தான் வருது, கண்மூடித்தனமான வெறுப்பு. நான் காரணம் இல்லை அதுக்கு. நான் யாரையும் கண்மூடித்தனமாக வெறுக்க மாட்டேன், கண்மூடித்தனமாக நம்பவும் மாட்டேன். ஆனால் அப்படி பண்ண வைக்கிறதுக்கு அவர் தான் காரணம், சரிங்களா? அதோட கமெண்ட்டை பார்த்தோம்னா first comment, she is one zero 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 times better than Irfan in always. அதாவது
ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம் பத்து லட்சம் கோடி பத்து கோடி.
பத்து கோடி மடங்கு இர்ஃபானோட அந்த பொண்ணு பெட்டர் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஏன்னா அந்த பொண்ணு அவன் வந்து அந்த இன்டர்வியூல ரொம்ப கேவலமா நடத்திருப்பான்.
ஒய்ஃப், அது புது ஒய்ஃப், புது புது ஒய்ஃபை கேவலமாக நடத்தியிருக்கான். உண்மையிலே கேவலம், மட்டம் தட்டுற மாதிரி தான் பேசியிருப்பாங்க. பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மட்டம் தட்டுற மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் காமெடி கிடையாது. சில பேர் காமெடி நினச்சிப்பாங்க. கமெண்ட் வந்து she she is very great girl, she have lot of tolerance and patience, she hiding her pain, Irfan's ego speaks a lot. நூற்றி எண்பத்தி ரெண்டு. இந்த மாதிரி ஒரு இர்ஃபான் ஈகோ வந்து ஈகோ ஈகோ தனமாக பேசுகிறதா சொல்லியிருக்காங்க. நான் சொல்லலை, இந்த கமெண்ட்ல போட்டிருக்கு. அவங்க ஒய்ஃப் வந்து ரொம்ப பொறுமையாகவும் ஒரு அவங்களுக்கு அவங்களுக்கு வர்ற ஒரு வேதனையை வந்து தாங்கிக்கிற தன்மையுடைய உடையவங்களாகவும் இருக்காங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு புது பொண்டாட்டியை டார்ச்சர் பண்ணியிருக்க. கமெண்ட்ஸ்ல கதற அளவுக்கு, பொதுமக்கள் கதற அளவுக்கு புது பொண்டாட்டியை டா டார்ச்சர் பண்ணியிருக்க. வீடியோலேயே இந்த டார்ச்சர் பண்ணனா வீட்டில் என்ன டார்ச்சர் பண்ணியிருப்போம்? மருமகளை விட்டு தராமல் இருப்பதே சிறந்த மாமியாருக்கு அழகு. மாமியார் பக்கா மாமியார் மெட்டீரியல். இர்ஃபானோட அம்மா பையன் அப்படி பையன் இப்படி அப்படின்ட்டு புகழ்ந்து பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் என் பையன் அப்படி என் பையன் இப்படி அந்த மாதிரி. அதாவது சின்ன ஒரு ஃபன்னை கூட ஃபன்னாக எடுத்துக்காம, இப்போ இர்ஃபான் ஒய்ஃப் கிண்டல் அடிச்சாங்கன்னா உடனே சப்போர்ட்டுக்கு போகிறது அவங்க அம்மா. கிண்டல் கூட தெரியாமல் ஒரு சப்போர்ட்டுக்கு போகிறது, சீரியஸாக பேசிடுறது. இர்ஃபான் இர்ஃபான் சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருப்பாங்க அவங்க அம்மா இந்த இன்டர்வியூவில். ஃபன்னாக ஃபன்னாக எடுத்துக்காம மருமகளை வந்து விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து பேசுறது. இர்ஃபானும் விட்டு கொடுத்து பேசியிருப்பாரு. இந்த மாதிரி ஒரு நம் நம்பி வந்த ஒய்ஃபை எப்படி நடத்தணும்னு இர்ஃபானுக்கும் தெரியல, அவங்க அம்மாவுக்கும் தெரியல. நீங்க இர்ஃபானை ஒழுங்கா அடிச்சு வளர்த்துருந்தா இவன் இப்படி வளர்ந்துருப்பானா? ஆ First basic civic sense, civic sense யாருக்குமே உனக்கு இல்லை, பெரும்பாலும் நான் பார்க்குற பல பேர்த்துக்கு இல்லை சிவிக் சென்ஸ். பொது வெளியில எப்படி நடந்துக்கணும்னே தெரிய மாட்டேங்குது. பேசிக் சென்ஸ், நம்பி வந்தவங்களை பொண்ணோ ஆணோ ஃப்ரெண்டோ அவங்க கூட யாரையோ கூட்டு போனோம்னா அவங்கள வந்து மரியாதையாகவும் அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு என்ன தேவையோ அதை பண்ணி கொடுக்கணும். மரியாதையை நடத்தணும். யாரை பார்த்தாலும் முதல்ல மரியாதையை பேசணும். இனியவை கூறல் படிக்கணும். இதுதான் என்னத்தான் படிச்சியோ. சரி, அடுத்தது வந்து இர்ஃபான் ஒய்ஃப் இர்ஃபான் ஃபேமிலியை விட்டு கொடுக்காம ஜென்யூனா பேசினாங்க. இர்ஃபான் ஒய்ஃப் வந்து விட்டு கொடுக்காம பேசியிருக்காங்களாம். மோர் ஓவர் it's fun, ஃபன்னை ஃபன்னை எடுத்துக்காம his mom and Irfan behaviours was very irritating. His mom can see him losing in front of his wife. அவங்க ஒய்ஃப் முன்னாடி இர்ஃபான் தோக்குறத அவங்க அம்மாவால் ஏற்றுக்க முடியலையா.
ஃபன்னை ஃபன்னாக எடுத்துக்கோங்க. ஒரு சும்மா கிண்டல் அடித்தா உடனே கொதிக்கிறது, தலையை விட்ட தவக்கா தவக்கா மாதிரி குதிக்கிறது. நான் சொல்லலை, கமெண்ட்லாம் போட்டிருக்கு. காலை தூக்கி காட்டினது ரொம்ப இர்ரெஸ்பெக்டிவாக இருந்துச்சு. அந்த சிஸ்டரோட இடத்தில் யார் இருந்தாலும் மிகவும் கடுமையாக கோவப்பட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த சிஸ்டருக்கு கோவமே வரல. She is sweet person, எப்படி கோவப்பட முடியும் அப்படின்னு ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க. காலெல்லாம் தூக்கி காமிச்சிருக்கியாம்ல, யாரா அது? காலை வெட்டி போங்கடா. I don't like his mother. அவங்க அம்மா பிடிக்கலையாப்பா. Over protective him like that. He is married யார், not a small kid. இந்த மாதிரி எக்கச்சக்க கமெண்ட் வந்து இதுலேயும் இர்ஃபானை வந்து கழுவி கழுவி ஊற்றிருப்பாங்க பொதுமக்கள். அட்லீஸ்ட் இதை பார்த்தாவது திருந்தினானா இந்த மாதிரி பேசியிருப்பானா? எப்பயுமே மரியாதை இல்லாம தான் பேசுகிறான். எப்பயுமே அவன் ஒரு டாமினன்ட் கேரக்டரோட தான் இருக்கான். அவனுக்கு என்ன, பல வீடியோவில் சின்ன சின்ன இடத்துலையும் கூட இந்த சப்ளையர்ஸ் அப்புறம் இந்த வெயிட்டர்ஸ் எல்லாம் அவங்க வா போ அப்படின்னு தான் பல டைம் பேசியிருக்கேன், நானே பார்த்துருக்கேன். நிறையெல்லாம் இவன் மேலே நிறைய ஒரு ஃபோர்ஜரியோ ஃப்ராடோ நிறையெல்லாம் இருக்குது. வெறும் மரியாதை இல்லாமல் பேசினது மட்டும் இவ்வளோ. இன்னும் நிறைய வீடியோ நிறைய விதமான தப்புலாம் இவன் பண்ணியிருக்கான், அதை பற்றி பேசலை, சரிங்களா? இந்த மாதிரி ஒரு பொறுப்பற்ற யூடியூபர் தான் இர்ஃபான். அவனுக்கு அஞ்சு முடி சப்ஸ்கிரைபர் வேறு. எனக்கு பொறாமை இல்லைன்னு சொல்லலை, ஒரு நல்ல யூடியூபருக்கு இவ்வளோ பெரிய சப்ஸ்கிரைபர் கவுண்ட் இருந்துச்சுன்னா, இப்போ சொல்லலை, ஒரு ஐசோ ஸ்பீடுன்னு ஒரு இங்கிலீஷ் யூடியூபர் அவ்வளோ பெரிய சப்ஸ்கிரைபர் இருந்துச்சுன்னா இந்தியாவை பெருமைப்படுத்த வைக்கலாம், நிறைய பேர் இன்ஸ்பயர் பண்ணலாம். அதாவது நம்ம கேரக்டரு நம்ம கேரக்டர் வந்து அடுத்தவங்களை இன்ஸ்பயர் பண்ணுற மாதிரி இருக்கணும் முடிஞ்ச அளவுக்கு. அப்படி இருக்கணும்னு அவசியம் கிடையாது, இருந்தால் நல்லா இருக்கும். இவ்வளோ பெரிய இன்ஃப்ளூயன்சர் இவர், அவர் அப்படி தான் இருக்கணும், பொறுப்போடு இருக்கணும். ரெண்டாவது வந்து இதே சப்ஸ்கிரைபர் ஒரு நல்ல யூடியூபருக்கு இருந்தால் நிறைய பேர்த்த இன்ஸ்பயர் பண்ணியிருப்பாரு, நிறைய பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்துருப்பாரு. ஒரு யூடியூபர் நினச்சா இந்த சைனா கவர்மெண்ட்டே பாராட்டின மாதிரி ஒரு கவர்மெண்ட்டை பாராட்டுற மாதிரி எவ்வளவோ செயல்கள் செய்யலாம். அதெல்லாம் விட்டுட்டு, ஏன்னா ஒரு விஷயம் முடியுது, நான் வந்து ஒரு குழி இருக்கு, நான் ஒரு குழியை தாண்டுறேன், என் கூட வந்தவனுக்கு தாண்ட முடியலன்னா நான் அவனுக்கு ஹெல்ப் தான் பண்ணணும். தாண்ட முடியலன்னு நக்கல் பண்ணக்கூடாது. கீழே இருக்கவங்க கீழே இருக்கிறவங்கள வந்து மேலே இருக்கிறவங்க அவங்களுக்கு ஹெல்ப், நீ வந்து ஹெல்ப் தான் பண்ண போயிருக்க. அதாவது ஐயோ பாவம் அவங்க, நீ நல்ல நல்ல நிலைமையில இருக்க, அடுத்தவங்களை பார்த்து நமக்கு அந்த நிலைமை இல்லையே அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்க. அடுத்தவங்களை பார்த்து மட்டம் தட்டக்கூடாது.
ஐயோ பாவம், இந்த பொருள் கொடுத்தா அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் நீ கொடுக்குற, அப்படி தான் கொடுக்கணும். அதை வந்து அதிகாரமாகவோ இங்கே பாருங்க நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ட்டு ஒரு திமிராவோ அப்படிலாம் பண்ணக்கூடாது. ஒரு ஹெல்ப் ஒரு சேரிட்டி எப்படி பண்ணணும்னே அவனுக்கு தெரியல. நீ வந்து திமிரா அந்த அம்மா வந்து கையை பிடிச்சிட்டாங்களாம், அந்த அம்மா வந்து ஒரு நன்றி தேங்க்ஸ்பா அப்படின்னு ஒரு பாசத்தில் கையை பிடிச்சிருக்கலாம். இல்லை எனக்கும் வேணும் அப்படின்ட்டு எனக்கும் எனக்கும் வேணும் அப்படின்ட்டு ஒரு இதில் கையை பிடிச்சிருக்கலாம். அதுவும் நான் அவ்வளோ பெரிய தப்புன்னா இல்லை. பொசுக்குன்னு அசிங்கமாக பண்ணாதீங்க அப்படின்னா யா மூணாவது மனுஷங்கன்னா அப்படிலாம் சொல்லக்கூடாது, சொல்லவும் முடியாது. இனிமேலாவது இர்ஃபான் பண்புகள் இந்த மாதிரி பண்புகளெல்லாம் திருத்திட்டு நல்ல பண்பை வளர்த்துப்பாருன்னு நினைக்கிறேன். கூடிய சீக்கிரம் இன்னொரு கான்ட்ரவர்சியில் சிக்குவார். சிக்காமல் இருந்தால் நல்லது, ஆனால் சிக்குவார் கண்டிப்பாக. ஏன்னா இவ்வளவு கூ கூட கொலா பண்ணுற யூடியூபரையும் மதிக்கலை, உன் ஒய்ஃபையும் மதிக்கலை, சேரிட்டி பண்ணுற ஹெல்ப் பண்ண போகிறேன்னு உன்கிட்ட ஹெல்ப் வாங்க வந்தவங்களையும் மதிக்கலை. இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு ஆடியன்ஸ் சொன்னால் அவங்களையும் மதிக்க மதித்து அவங்க கருத்தை ஏற்றுக்க மாட்டீங்க. ஏற்கனவே ரெண்டு ரெண்டு வீடியோ காமிச்சிட்டேன், நான் ஏற்றுக்க மாட்டேன் ஏற்றுக்க மாட்டீங்க. இவனே வந்து கார்ல இருந்து கொடுப்பானா, அவங்க வந்து வாங்கும் போது கை காருக்குள்ளே வந்துருச்சுன்னா அசிங்கமாக பண்ணாதீங்க அம்மானா. நீ தான்டா அசிங்கமாக பண்ற, நீ நிறுத்துறியா அசிங்கமாக பண்றத? நமக்கு கீழே இருக்கிறவங்களை எப்படி நடத்துகிறோம் அந்த விதத்தை வச்சே நம்ம கேரக்டரை வந்து டிஃபைன் பண்ணிடலாம். ஓகே, நீங்கள் மற்றவங்களை எப்படி நடத்துறீங்கன்னா ரொம்ப அசிங்கமாக நடத்துறீங்க, உங்கள் கேரக்டரு அசிங்கமாக தான் இருக்குது. கேரக்டரை மாற்றிக்கோங்க. வேற எப்படி சொல்கிறேன்னு தெரில, பக்குவமான சொல்ல முடியாது. நீங்கள் பக்குவமாக நடந்துக்கல, நீங்கள் அசிங்கமாக தான் இருக்கீங்க. ஓகே, சேரிட்டிங்கிறது வந்து முகமது அலி என்ன சொல்லியிருக்காருன்னா, முகமது பூமியில பூமியில நம்ம இருக்கிறதுக்கு கொடுக்குற வாடகை தான் சேரிட்டி. ஒருத்தரால் முடியல அப்படின்னா ஹெல்ப் பண்ணுங்க, அதை ஆணவமாக பண்ணாதீங்க, மண்டகணத்தோட பண்ணாதீங்க, பணத்திமிரோட பண்ணாதீங்க. ஓகே ஓகே இர்பான், இவ்வளோ பெரிய ஆடியன்ஸ் முன்னாடியே இவன் இவ்வளோ திமிரா பேசுறான்னா வீட்டிலலாம் எப்படி திமிரா பேசியிருப்பான், கேமராக்கு அப்புறம் எவ்வளோ திமிரா பேசியிருப்பான், கூட இருக்கவங்களும் எப்படி திமிரா பேசியிருப்பான். இவனெல்லாம் இவனை பார்த்தாலே எரிச்சலாக வருது, கண்மூடித்தனமான வெறுப்பு வருது. அதுக்கு காரணம் இவன் தான். ஸோ மிஸ்டர் இர்ஃபான், யாரையும் மரியாதையெல்லாம் பேசாதீங்க, மரியாதை கொடுத்து பேசுங்க. இன்னும் நிறைய கம்ப்ளைண்ட்லாம் இருக்குது. என்ன கேட்டால் இர்ஃபானெல்லாம் ஃபாலோ பண்ணாதீங்க, ஏன்னா அவன் கேரக்டர் வந்து நிறையா மாற்றிக்கணும். ஸோ நல்ல ஒரு யூடியூபர், நல்ல வேறு நல்ல யூடியூபர்கிட்ட போய் உங்கள் நேரத்தை செலவழிங்க. அவ்வளோதான். ரொம்ப நாள் அதை பற்றி பேச நினச்சிக்கிட்டே இருந்தேன், அவனே ஒரு வாய்ப்பை எடுத்து கொடுத்துட்டான். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்தடுத்து பார்ப்போம். இது என்னோட மொதல் வீடியோ, அதனால் கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருக்கும். அதனால் பொறுத்து கொள்ளுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye, see you soon.